ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இது கூட கால் கப் ரவை எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவை வேணாலும் எடுக்கலாம். இப்போ இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். வாசனைக்காக நான் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கால் கப் அளவுக்கு பவுட்ரு பண்ண சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். கால் கப் சர்க்கரையை மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்த்தா போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் தான் நம்ம பட்டர் வந்து சேர்க்கணும். இப்போ இதில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அன்சால்டட் பட்டர் வந்து சேர்த்துருக்கேன். பட்டருக்கு பதிலாக நீங்கள் நெய் இல்லை என்ன வேணாலும் சேர்க்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாதான் நல்லா மொறுமொறுப்பாக வரும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடணும். நான் வந்து அன்சால்டட் பட்டர் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா அந்த மாதிரி கலந்துடணும். பட்டர் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா உருட்டி பார்த்தீங்கன்னா உருட்டுறதுக்கு வரணும். இதுதான் சரியான பதம். அப்போ தான் நமக்கு நல்லா மொறுமொறுப்பாக வரும். இப்போ இதில் கொஞ்சமாக கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து சப்பாத்தி மாவு பதத்தில் நல்லா சாஃப்டான மாவாக பிசையணும். இதில் ரொம்ப தண்ணி தேவைப்படாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சால் போதும். மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டான மாவாக இருக்கணும். இதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா போதும். இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வைக்கணும். நம்ம இதில் ரவை சேர்த்துருக்கிறதுனால இதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா போதும். நல்லா மாவு சாஃப்டாகி வந்துடும். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக அந்த மாதிரி உருட்டி வைக்கணும். இப்போது பதினாலு உருண்டைகளும் ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கண் கரண்டி எடுத்து இந்த பால் ஷேப்பில் உருட்டுனதை நம்ம வச்சு லைட்டாக அந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டு நம்ம எடுத்தோம்னா நமக்கு நல்ல ஒரு டிசைனாக நமக்கு கிடைக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதே மாதிரி நம்ம தட்டி பிஸ்கெட்ஸ் மாதிரி இதை வந்து பொரிக்க போகிறோம். இந்த மாதிரி கண் கரண்டியில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம போடும்போது நல்ல ஒரு டிசைனாக நமக்கு வரும். இப்போ இதே மாதிரி எல்லா பிஸ்கெட்ஸையும் போட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா பொரிக்கணும். இது நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிடணும். எடுக்கும்போது நமக்கு சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா மொறு மொறுப்பாக வந்துடும். இப்போ இதே மாதிரி எல்லா பிஸ்கெட்ஸுமே நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு பட்டர் பிஸ்கெட் வந்து ரெடி ஆகிட்டு.
பட்டர் வாசனையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். இது பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.